சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள். கிரக நிலைகள்: சுகஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், ராசியில் சூரியன் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு என கிரக நிலையெல்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு இரண்டு அன்று சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். பதிமூன்று அதே அன்று புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள் எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் சூழ்நிலை ஏற்றவாறு செயல்படுவது நல்லது. இந்த மாதம் பண வரவு கூடுதலாகவே இருக்கும். செய்யும் காரியத்தில் மன திருப்தி கிடைக்கும். அடுத்தவர்களுக்கு எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. மற்றவர்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டி இருக்கும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடந்தாலும் எதிர்பார்த்த லாபம் குறையலாம். வியாபாரம் தொடர்பான பணம் பரிவர்த்தனையில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எவ்வளவு உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் சற்று தாமதம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஆனால் வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் சரிவர நடக்காமல் தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகள் நலனுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பணவரத்து சற்று கூடுதலாகவே இருக்கும். கலைத்துறையினர் திட்டமிட்டு காரியங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். மனதில் தைரியம் அதிகரிக்கும். வீட்டிலும் வெளியிலும் உங்களது செல்வாக்கு செயல்களும் ஆதரவு கிடைக்கும். அரசியல் துறையினர் வீண் அலைச்சலும் மனசோர்வும் உண்டாகும். மேலிடத்தின் செயல்கள் நிம்மதியை பாதிப்பதாக இருக்கும். வீண் செலவு, சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாக நேரலாம். கவனமாக இருப்பது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய எடுத்த முடிவு மன திருப்தியை அளிக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் சற்று ஓய்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த மாதம் நல்ல பெயர் வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில் சற்று கவனமுடன் செயல்படுவது, அதனை சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கலை சார்ந்த துறைகளில் ஈடுபாடுகள் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பிறமொழி பேசுபவர்களின் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அவிட்டம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இந்த மாதம் உங்கள் உடல் நிலைமை மாறும். நீங்கள் விரும்புவதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பதவி உயர்வுகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுக்கு பரிகாரம் பிரத்யங்கரா தேவியை வணங்கி வர எதிர்ப்புகள் அகலும், துன்பங்கள் நீங்கும். பண வரவு சற்று கூடுதலாகவே இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கு, அதிர்ஷ்ட தினங்கள் பதினேழு பதினெட்டு.
அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.